Thamizh Alai Aanmikam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். இன்றைய நிகழ்விலே நவராத்திரியை பற்றி நாம் தெரிந்து கொள்ளவிருக்கிறோம். நவராத்திரி என்று சொல்லும் பொழுதே 9 இரவுகள் என்பதாக நாம் பொருளாக அறிந்து கொள்கிறோம். இந்த 9 இரவுகளிலே நாம் அம்பிகையை துர்க்கையாக, மகாலட்சுமியாக, மகா சரஸ்வதியாக கொண்டு வழிபாடு நடத்துகிறோம். சரி, ஏன் இந்த வழிபாடு என்று பார்க்கும் பொழுது, மகிஷாசுரன் என்று சொல்லக்கூடிய அசுரனை அழிப்பதற்காக முப்பெரும் தேவியர்களும் ஒன்றிணைந்து பஞ்சாக்னிக்கு மத்தியிலே தவமியற்றி 10ஆம் நாள் விஜயதசமி என்று அந்த அசுரனை அழித்ததாக அம்பாளுடைய மகிமைகளை சொல்லக்கூடிய சரித்திரங்கள் பேசுகின்றன. எனவே நாம் இந்த நவராத்திரியை எப்படி கொண்டாட வேண்டும், ஒவ்வொரு நாளிலும் நாம் எத்தகைய வழிபாடுகளை செய்ய வேண்டும் என்று இந்த நிகழ்விலே அறிந்து கொள்ளலாம். முதல் 3 நாட்கள் துர்க்கையாக அம்பிகையை கருதி நாம் வழிபாடு நடத்த வேண்டும். அடுத்த 3 நாட்கள் மகாலட்சுமியாக கருதி வழிபாடு செய்ய வேண்டும். நிறைவான 3 நாட்களை மகா சரஸ்வதியாக கொண்டு வணங்க வேண்டும். இப்படி இந்த 9 நாட்களை வகைப்படுத்தி பெரியோர்கள் நமக்கு தந்திருக்கிறார்கள். அதிலும் நவராத்திரி என்று சொல்லும் பொழுதே பொம்மைகள் முக்கியமான இடத்தை பெறுகின்றன. அதிலும் இந்த நவராத்திரியிலே 9 படிகள் அல்லது 7 படிகள், 5 படிகள், இயன்றவர்கள் 3 படிகள், அதுவும் முடியாதவர்கள் ஒரு படி கூட அமைத்து இந்த நவராத்திரி விழாவை நாம் கொண்டாடுகிறோம். வடமாநிலங்களிலே தசரா பண்டிகை என்றும் கொண்டாடப்படுகிறது. இந்த நவராத்திரியுடைய மேன்மை முக்கியமாக இந்த மண்ணுக்கான மேன்மையாகவே சொல்லப்படுகிறது. இந்த மண் எப்படிப்பட்டது? ஒரு வைபவத்திற்கு மண்ணை எடுக்கும் பொழுது அதை மிருத்சங்கிரகணம் என்று சொல்லுகிறோம். அந்த மண்ணுக்கு ஆராதனை நிகழ்த்தி அதற்கான வழிபாடுகளை செய்து அந்த புனித மண்ணை எடுத்து நாம் வழிபாட்டை சிறப்பாக செய்கிறோம். அடுத்ததாக அங்குரார்ப்பணம், பாலிகை தெளிக்கக்கூடிய வைபவம். அதிலும் மண்ணே பிரதானமாக விளங்குகிறது. அது மட்டுமல்லாமல் நாம் நெற்றிக்கு இடக்கூடியதை திலகம் கூட வைஷ்ணவர்கள் திருமண் என்றே சொல்லுகிறார்கள். இப்படி மண்ணே அனைத்துமாக இருக்கிறது. ஏன் இந்த மண்ணை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய தேசத்திற்காக போராடிய மாவீர மிக்க தேசியவாதிகள், விடுதலை தியாகிகள் எல்லோரும் இந்த மண்ணுக்காக தங்களையே அர்ப்பணித்தார்கள். மூவடி, அதாவது பகவான் 3 அடிகள் அளந்து நிலம் கேட்டானாம். மூவடி நிலம் கேட்டானாம். யார்? வாமனனாக வந்து மகாபலி சக்கரவர்த்தியினிடத்திலே, மாவலியினிடத்திலே எமக்கு 3 அடிகள் கொடு என்று சொல்லி ஓரடியால் விண்ணை அளந்து மற்றொரு அடியால் மண்ணை அளந்து அடுத்த அடிக்கு என் பாதத்தை எங்கு வைப்பது என்று கேட்டு மகாபலியின் சிரத்திலே தலை வைத்து பாதாள உலகம் அழுத்தியதாக நாம் அறிந்து கொள்கிறோம். எனவே மண் என்பது மகத்துவமானது. இந்த மண்ணுக்காகத்தான் மகாபாரத யுத்தமே நிகழ்ந்தது. இப்படி மண்ணுடைய பெருமைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். ஏன் பிட்டுக்கு மண் சுமந்தான் சிவபெருமான் மதுரையிலே. இப்படி இந்த மண்ணை வைத்து நிகழ்ந்த ஒவ்வொரு விஷயங்களும் மகத்துவம் செறிந்தவை. எனவே அந்த மண்ணால் உருவாக்கப்பட்ட பொம்மைகளை இறை வடிவங்களாக வைத்து நாம் பூஜிக்கக்கூடிய நாள்தான் 9 நாட்கள் தான் நவராத்திரியாக பேசப்படுகிறது. அதிலும் ஒரு அறிவு படைத்த உயிர், 2 அறிவு படைத்த உயிர், 3 அளவுக்கு அறிவு படைத்த உயிர், 4 அறிவு உயிரினங்கள், 5 அறிவு உயிரினங்கள், 6 அறிவு உயிரினங்கள், இப்படியாக ஒவ்வொரு அறிவு படைத்த உயிரினங்களையுமே நாம் பொம்மைகளாக உருமாற்றம் செய்கிறோம். ஆனால் நாம் செய்ய வேண்டிய வழிபாட்டின் அடிப்படையிலே ஏன் பொம்மைகளை நாம் இறை வடிவத்திலே வைக்கிறோம் என்று பார்த்தால், அசுரர்களுடைய கொடுமைகள் தாங்காமல், மகிஷாசுரனுடைய அட்டகாசம் தாங்கப்படாமல் தேவர்களும் நல்ல தேவதைகளும் என்ன செய்வது என்று உணராதவர்களாக பயந்து போய் மண்ணுக்குள் தங்களை ஒளித்து கொண்டார்களாம், மண்ணாகவே மாறிப்போனார்களாம். எனவே அந்த தேவர்களையும் நினைவூட்டும் வகையிலே மண்ணால் பொம்மை செய்த அந்த வழிபாட்டை நாம் தொடர்கிறோம். முக்கியமாக நாம் கல்வி, செல்வம், வீரம் என்று இந்த மூன்றுக்கும் அடிப்படையாக அறிவை, ஞானத்தை, செல்வத்தை, வீரத்தை தரக்கூடிய 3 தெய்வங்களை வழிபடக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நவராத்திரி திருநாள் விளங்குகிறது. எனவே இந்த நவராத்திரியிலே ஒவ்வொரு நாளும் சுண்டல் என்று சொல்லக்கூடிய அற்புதமான நவதானியங்களை சுண்டலாக்கி நாம் சாப்பிடுகிறோம். பொதுவாக விஞ்ஞானம் என்ன சொல்லுகிறது? மற்றைய உணவுகளை விட இந்த தமிழகத்தினுடைய சிறப்பு மிகுந்த தானியங்களாக விளங்கக்கூடிய நவதானியங்களை நாம் உட்கொள்ள வேண்டும். மாலை வேளையிலே சுண்டலாக சமைத்து சாப்பிடும் பொழுது உடலுக்கு தெம்பை தருகிறது, நல்லதோர் ஆற்றலை தருகிறது என்று சொல்லப்பட்டுள்ளது. அந்த அடிப்படையிலே இந்த 9 நாளிலும் 9 வகையான சுண்டல்களை அம்பாளுக்கு நிவேதனம் செய்து அந்த தெய்வங்களுடைய மகிமைகளையெல்லாம் பாடி வரக்கூடிய குழந்தைகளுக்கு நாம் உணவு படைக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. முக்கியமாக பெண்களுக்கான விழா என்றே இதை சொல்ல வேண்டும். பெண்கள் அற்புதமாக பெண் குழந்தைகளை நாம் அந்த தெய்வத்தின் வடிவாகவே கருதி நம்முடைய இல்லங்களுக்கு அழைத்து சுண்டல் கொடுத்து வெற்றிலை, சீவல், பாக்கு, பழங்களை தந்து இறைவனுடைய புகழை பாடக்கூடிய பாடல்களை எல்லாம் பாடி அந்த குழந்தைகளை தெய்வமாகவே கருதி வழிபாடு செய்யக்கூடிய நிகழ்வு இந்த நவராத்திரி திருவிழா. எனவே சரி, முக்கியமாக இந்த நவராத்திரியிலே என்ன வகையான சுண்டல்களை பயன்படுத்த வேண்டும், எந்தெந்த நாளுக்கு என்ன உணவு வகைகளை தரலாம் என்று பார்க்கும் பொழுது அவரவர் சக்திக்கு தகுந்த அளவு திங்கட்கிழமை என்று நாம் இந்த வழிபாட்டை மேற்கொண்டால் பால் பாயசம், அப்படி இல்லை என்றால் வெள்ளை கொண்டைக்கடலை மூலம் சுண்டல் செய்து இறைவனை வணங்கி நாம் நிவேதனமாக செய்யலாம். செவ்வாய்க்கிழமை என்றால் அது செவ்வாயினுடைய ஆதிக்கத்திலே இருப்பதால் துவரை பருப்பு கொண்டு நாம் உணவுகள் தயாரிப்பது, துவரை சுண்டல் இப்படியெல்லாம் செய்து நாம் வழிபாடு செய்யலாம். புதன்கிழமை என்றால் பச்சை பயிறு என்று சொல்லக்கூடிய பாசிப்பருப்பை எடுத்து அதிலே நாம் சுண்டல் செய்து இறைவனுக்கு படைத்து வழங்கலாம். வியாழக்கிழமை என்று கருப்பு கொண்டக்கடலையிலே நாம் சுண்டல் செய்து நிவேதனம் செய்யலாம். வெள்ளிக்கிழமையானால் மொச்சை கடலையின் மூலமாக மொச்சையை எடுத்து சுண்டலாக தயாரிக்கலாம். அல்லது புட்டு கூட செய்வார்கள், அதையும் கொடுத்து நாம் மகாலட்சுமியின் ஞாபகார்த்தமாக விநியோகம் செய்யலாம். சனிக்கிழமை என்று எள்ளுருண்டை, எள்ளுப்பொடி இவற்றை நிவேதனமாக செய்து வழங்கலாம். ஞாயிற்றுக்கிழமை என்று வரும்பொழுது நாம் கோதுமை பண்டங்களை செய்து நாம் இறைவனுக்கு படைத்து நாம் வழிபாடு செய்யலாம். இதற்கு பிறகு வரக்கூடிய சரஸ்வதி பூஜை என்று எலுமிச்சை பழ சாதம், சித்ரானங்கள் இது ஆகிய சாதங்களை எல்லாம் நாம் அம்பாளுக்கு நிவேதனம் செய்யலாம். 10ஆம் நாளான விஜயதசமி என்று தயிர் சாதத்தை நாம் படையலாக அம்பாளுக்கு சமர்ப்பணம் செய்து எல்லோருக்கும் வழங்க வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதுவும் இந்த நவராத்திரி காலத்திலே நாம் இறை உணர்வோடு திகழ வேண்டும். காரணம், அம்பிகை இந்த உலகத்தை காப்பாற்றுவதற்காக ஊசி முனையிலே பஞ்சாக்னிக்கு மத்தியிலே தவம் ஏற்றி இருப்பதால் இந்த காலத்திலே தேவி மகாத்மியம் படிப்பது, துர்கா ஏக ஸ்லோகி ஸ்லோகம், அதாவது துர்கா சப்த ஸ்லோகி என்று சொல்வார்கள். அதற்கு என்ன பொருள் என்றால், தேவி மகாத்மியத்தில் இருக்கக்கூடிய 700 பாடல்களையும் எளிமையாக படிப்பதற்கு துர்கா சப்த ஸ்லோகி என்ற 7 சோஸ்திரங்கள், அதை நாம் பாராயணம் செய்தால் மகாகாளி, மகாதுர்கை, மகா சரஸ்வதி, மகாலட்சுமியின் அருளை பெறலாம் என்று சொல்லப்பட்டுள்ளது. மேலும் நம் இல்லங்களிலே படிகளை அமைத்து அதை அலங்கரித்து அற்புதமாக பொம்மைகளை வைத்து பூங்காக்களை எல்லாம் அமைத்து குளங்களை எல்லாம் ஒரு வடிவமாக செய்து குழந்தைகள் எல்லோரும் பார்க்கிறார்கள். எல்லோரும், அதாவது இது போன்ற விழாக்கள் மக்களை அவர்களுடைய அன்பை நேசத்தை ஒன்றுபடுத்தக்கூடிய, ஒற்றுமைப்படுத்தக்கூடிய ஒரு நன்னாளாக பொன்னாளாக நவராத்திரி திருநாள் விளங்குகிறது. எனவே இது போன்ற நல்ல நாட்களில் தான் அக்கம் பக்கத்தில் சென்று வாருங்கள், வெற்றிலை சீவல் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி அங்குள்ள தாய்குலங்களை, நம்முடைய சகோதரிகளை எல்லாம் அழைத்து நம்முடைய குடும்ப பெண்கள் சென்று அவர்களை வரவழைத்து அவர்களுக்கு சந்தனம், குங்குமம் முதலியவற்றை எல்லாம் கொடுத்து பாடல் பாடி அவர்களையே தெய்வ நிலைக்கு வைத்து நாம் வணங்குகிறோம். இது ஒரு நல்ல ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்துகிறது. மனதிற்குள் இருக்கக்கூடிய கோபங்களை, தாபங்களை இவற்றையெல்லாம் நாம் மறந்து நாம் ஒரு குடும்பமாகவே வாழ்வதற்கு இது போன்ற திருவிழாக்கள் வகைப்படுத்தி தருகிறது. எனவே இது போன்ற முக்கியமான தருணங்களிலே வழிபாட்டுகளை மேற்கொள்ளக்கூடிய நாம் சரஸ்வதி பூஜை என்று சொல்லக்கூடிய நாளிலே என்ன செய்கிறோம்? ஆயுத பூஜை என்று சொல்லுகிறோம். நமக்காக, நம்முடைய வளர்ச்சிக்காக பயன்படக்கூடிய அனைத்து வஸ்துக்களையும் பொருட்களையும் நாம் என்ன செய்கிறோம்? அம்பா சரஸ்வதியாகவே கருதி வழிபாடு செய்கிறோம். இல்லத்தை தூய்மைப்படுத்துகிறோம், நாம் வசிக்கக்கூடிய இடத்தை தூய்மைப்படுத்துகிறோம், பணிபுரியக்கூடிய இடத்தை தூய்மைப்படுத்துகிறோம். அவற்றையெல்லாம் ஒழுங்குபடுத்தி புத்தகங்கள், அலமாரிகள், நாம் பயன்படுத்தக்கூடிய எழுது பொருட்கள், நோட்டு புத்தகங்கள், ஏன் புகைப்பட கருவியை கூட சுத்தப்படுத்தி அதற்கு சந்தனம் குங்குமம் எல்லாம் வைக்கிறோம். எல்லா தொழிலாளர்களுமே அன்று நீங்கள் பார்த்தீர்களானால் நாம் செல்லக்கூடிய வாகனங்கள் ஆகட்டும் எல்லாவற்றையுமே புதுமையாக நாம் அவற்றையெல்லாம் அலங்கரித்து வைத்து நன்றி பாராட்டக்கூடிய வைபவம். எனவே இந்த சரஸ்வதி பூஜை என்பது நம்முடைய தமிழர்கள் விசேஷமாக செய்யக்கூடிய வழிபாடு. அன்று பொறி, கடலை, வெல்லம் இவற்றையெல்லாம் வைத்து சாம்பிராணிகள் போட்டு சரஸ்வதியின் வடிவமாகவே இருக்கக்கூடிய நம்முடைய தொழிலுக்கு பயன்படுத்தக்கூடிய, வியாபாரத்திற்கு பயன்படக்கூடிய அனைத்து பொருட்களையுமே வைக்கிறோம் அல்லவா? படிக்கக்கூடிய புத்தகங்களை வைக்கிறோம், எழுதக்கூடிய எழுதுகோள்களை வைக்கிறோம். அனைத்திற்குமே சந்தனம் குங்குமத்தை வைத்து சரஸ்வதியினுடைய புகழை பாடி அந்த சகலகலாவல்லியான மகா சரஸ்வதியை வணங்கி இரவு வேளையிலே நாம் புதிதாக ஒரு வாகனத்தை வாங்கியதைப் போல ஏறி சென்று விளையாடுகிறோம். இப்படி நம்மை நாமே புதுமைப்படுத்திக் கொள்கிறோம். நம்மை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் நன்றி பாராட்டுகிறோம். அதுதான் சரஸ்வதி பூஜையாக வருகிறது. அந்த சமயத்திலே மாணவர்கள் எல்லோரும் புத்தகங்களை எல்லாம் வைத்து பூஜிப்பார்கள். மறுநாள் விஜயதசமி என்று புதிதாக தொழில் துவங்குவது, புதிதாக கணக்கு எழுதுவது, புத்தம் புதிய நற்காரியத்தை துவங்குவது விஜயதசமியிலே செய்தால் நமக்கு எல்லையில்லாத வெற்றிகள் கிடைக்கும். மகாபாரத மகாகாவியத்திலே ஒரு விசேஷமான செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு முறை அஜ்ஞாத வாசத்திலே இருந்தார்கள் பாண்டவர்கள் விராட தேசத்திலே. அவர்களை அறிந்து கொண்டு தாக்குவதற்காக துரியோதனன், துச்சாதனன், சகுனி, அஸ்வத்தாமன், பீஷ்மர், கிருபர், துரோணாச்சாரியார் என்று கர்ணன் ஆகியோர் புறப்பட்டு வந்த பொழுது விராட தேசத்தினுடைய இளவரசன் பயந்து போய் எப்படி யுத்தம் செய்வது என்று சொன்ன பொழுது ஒரு திருநங்கை வடிவத்திலே இருந்த பிரகன்னலை என்ற பெயரிலே விளங்கிய அர்ஜுனன் யாம் பார்த்துக் கொள்கிறோம் என்று சொல்லி அவனை அழைத்துச் சென்று வன்னி மரத்தில் தாங்கள் வைத்திருந்த ஆயுதங்களை எல்லாம் எடுத்து தான் தான் அர்ஜுனன் என்று சொல்ல, அர்ஜுனுடைய 12 பெயர்களை சொல்லுங்கள் என்றவுடன் சொன்ன பிறகு அர்ஜுனன் என்பதை உணர்ந்து கொண்டான். தனி ஒருவனாக இருந்து அந்த மகாரதர்களை வென்று மீண்டும் தன்னுடைய ஆயுதங்களை வன்னி மரத்திலே வைத்தான். இது மகாபாரத காவியத்திலே இருக்கிறது. எனவே விஜயதசமி என்று இந்த அற்புதமான யுத்தம் நிகழ்ந்து அதில் வெற்றியும் பெற்றான் அர்ஜுனன். எனவே விஜயதசமி என்று ஒவ்வொருவரும் வன்னி மரத்தை பூஜிக்க வேண்டும். வாழ்க்கையிலே வெற்றி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அன்றி வன்னி மரத்தினுடைய இலைகளை பூஜிக்க வேண்டும். அந்த மரத்திற்கு சந்தனம் குங்குமம் வைத்து நல்ல விளக்கேற்றி நாம் எதை நோக்கி செல்கிறோமோ வாழ்க்கை பயணம் வெற்றி பெறுவதற்கு, மாணவர்களாக இருந்தால் நாங்கள் இந்த தேர்விலே அதிக மதிப்பெண் பெற வேண்டும் என்று வன்னி மரத்தை பிரார்த்தனை செய்து சுத்தலாம். அதை போலே அரசாங்க வேலை கிடைக்க வேண்டும் என்றாலும் பிரார்த்தனை செய்து ஒரு வாழைப்பழம் வெற்றிலை பாக்கு வைத்து அந்த வன்னி மரத்தையே இறைவனாக பூஜித்து பிரதட்சணம் செய்யலாம். இப்படி ஒவ்வொருவரும் வாழ்க்கையிலே தாங்கள் ஏற்றுக்கொண்ட அந்த பதவியோ பொருளோ நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் வெற்றிகரமாக வாய்ப்பாக வர வேண்டும் என்று அந்த வன்னி மரத்தை பிரதட்சணம் வந்தால் அதற்குள் முப்பெரும் தேவியரும் இருந்து வெற்றியை பரிசாக தருவதாக சொல்லப்படுகிறது. எனவே நாம் விஜயதசமி என்று கண்டிப்பாக வன்னி மரத்தை தெய்வமாக கருதி வழிபட வேண்டும். இதில் என்ன நுட்பம்? மருத மரத்தையும் வணங்குகிறோம், துளசியையும் வணங்குகிறோம், அரச மரத்தையும் வணங்குகிறோம், வேப்ப மரத்தை அம்பிகையாக துதிக்கிறோம். இது எந்த ஒரு நாட்டிலும் இல்லாத விஷயம். ஆக தமிழன் என்பவன் மரத்தை, இயற்கையை, தெய்வத்தை ஒன்றுபடுத்தக்கூடியவன். எனவே மரம்தான் அறம், அறமே மரம் என்பார்கள். எனவே தான் அம்பு போடக்கூடிய வழக்கம். அன்று பார்த்தீர்களானால் இறைவன் வந்து அநீதியை அழித்ததனால் தெய்வங்கள் கைகளிலே வில்லம்பை ஏந்தி கொண்டு அசுரர்களை அழிப்பதை போன்ற ஒரு விழாக்கள் நடக்கும். அன்று தசரா என்ற அந்த பண்டிகையிலே வடநாட்டிலே ராமபிரான் ராவணனை அழித்த நாளாக கருதப்படுகிறது. இப்படி ஒவ்வொரு மாநிலங்களுமே மிக விசேஷமாக துர்கா பூஜை என்றெல்லாம் கொண்டாடுகிறார்கள். எனவே இந்த நவராத்திரியில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் அம்பிகை தெய்வம் வீட்டில் வசிப்பதாக ஐதீகம். எனவே ஒவ்வொரு இல்லமும் கோவிலாக மாறுகிறது. நாம் தான் கோவிலுக்கு சென்று இறைவனை வழிபாடு செய்கிறோம். ஆனால் நவராத்திரி என்று ஒவ்வொரு நாளும் இல்லமெல்லாம் கோவிலாக மாறுகிறது. இறைவனே நம் இல்லத்திற்கு வந்து விடுகிறார். எனவே அந்த 9 நாட்களையும் புனிதமாக நம்மால் இயன்ற அளவு இறை வழிபாடு செய்து, நல்லவைகளை செய்து, தானங்களை கொடுத்து, உணவுகளை வழங்கி சிறப்பாக பூஜித்தால் அந்த வருடம் முழுவதும் வெற்றி என்பது நமக்கு ஒரு அற்புதமான பரிசாக கிடைக்கும் என்பதை பெரியோர்கள் அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அதுவும் விஜயதசமி நாளன்று சிறப்பாக அம்பிகை சாட்சாத் ராஜராஜேஸ்வரியான துர்கா பரமேஸ்வரி அந்த மகிஷாசுரனை வெல்வதற்காக படை நினைத்து சென்ற பொழுது மகிஷாசுரன் பல்வேறு வடிவங்களை எடுத்து பல்வேறு ஆயுதங்களால் தாக்கப்பட்டு தலைகள் உதிர்க்கப்பட்ட பொழுது கூட, வெட்டி சாய்க்கப்பட்ட பொழுது கூட, அந்த இரத்தத்திலிருந்து புதுவித மகிஷாசுரர்கள் உருவான பொழுது சாமுண்டியை அழைத்து, சண்டி என சொல்லப்படும் சாமுண்டா பத்ரகாளியை அழைத்து அவனுடைய உடம்பையே விழுங்கச் சொன்னாளாம். அந்த ரத்தம் பூமியில் சிந்தாமல் சாமுண்டா நீ விழுங்கு என்றவுடன் அந்த சாமுண்டி தேவி மகிஷாசுரனை அப்படியே விழுங்கிவிட மகிஷாசுரன் அழிக்கப்பட்டான். அதர்மம் அழிந்து தர்மம் வென்றது. எனவே நம் மனதிலே இருக்கக்கூடிய அழிக்க முடியாத பிரச்சனைகள், தடைப்பட்ட காரியங்கள், நம் வருடத்தில் இந்த பிரச்சனை தான் எனக்கு கடன் தொல்லையாகவே இருக்கிறது, எனக்கு மனைவியே கிடைக்கவில்லை, கணவனே அமையவில்லை, வீட்டில் எப்போது பார்த்தாலும் சோகங்களாகவே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, ஒரு நிம்மதியே இல்லை என்று சொல்லுபவர்களுக்கு இந்த 9 நாட்கள் நவராத்திரியிலே அம்பிகையை வழிபாடு நடத்தி துதித்தால் ஒவ்வொரு நாளும் இன்பத் திருநாளாகவே வீற்றிருக்கும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் துர்க்கையை, மகாலட்சுமியை, மகா சரஸ்வதியை வழிபாடு நடத்தி சரஸ்வதி பூஜை என்று இயன்றவர்கள் கூத்தனூர் சென்று சரஸ்வதியை வழிபாடு செய்வது, இல்லை என்றால் இல்லத்திலே அன்னையை வணங்கி வழிபாடு செய்வது. விஜயதசமி என்று திருமீயச்சூர் என்று சொல்லக்கூடிய அற்புதமான தலத்திலே கூத்தனூருக்கு ஒரு 5 கிலோமீட்டர் அருகிலே இருக்கக்கூடிய அற்புதமான திருத்தலம். அதிலே ஸ்ரீ லலிதா திரிபுரசுந்தரி, லலிதா பரமேஸ்வரி ஸ்ரீ சக்கர பீடத்திலே அற்புதமாக அமர்ந்திருக்கிறாள். அந்த அன்னையை கண்டு வணங்கினால் 64 கலைகளும் வெற்றியும் நம்மை தேடி வரும். இயன்றவர்கள் திருமெய்யச்சூருக்கு செல்லலாம். இயலாதவர்கள் இல்லத்திலே அம்பிகையை வணங்கி அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று விளக்கு ஏற்றினால் நமது வாழ்க்கை என்பது அந்த சுடர் விளக்காக பிரகாசிக்கும் இந்த செய்தியை இந்த நல்ல நேரத்திலே சொல்லிக்கொண்டு எல்லோரும் நவராத்திரியை கொண்டாடுவோம், நலம் யாவும் பெறுவோம் என்று எல்லோரையும் கேட்டுக்கொண்டு thamizh alai aanmikam நேயர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு இனிய நிகழ்விலே சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.